Sri Lanka வில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் பூவான நீலக்குறிஞ்சி மலர்கள் தற்போது பூக்க ஆரம்பித்துள்ளது. இலங்கையின் மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி நூறு மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் உள்ள தேசிய பூங்காவான ஹட்டன் சமவெளியில் அதிகளவான இடங்களில் இந்த பூக்கள் பூக்க ஆரம்பித்துள்ளது. இந்த பூக்களை காண வெளிநாடு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் படையெடுத்து வருகின்றனர். ஒவ்வொரு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கும் ஒரு முறை இதில் பூக்கும் மலர்களே இதன் தனித்துவமாக கருதப்படுகின்றது. இந்த மலரிடம் வசீகரிக்கும் வாசம் இல்லாவிட்டாலும் ஒரு மென்மையான வாசம் இருப்பதாகவும், பூக்கும் காலங்களில் இவற்றை பத்திற்கும் மேற்பட்ட தேனீ இனங்கள் தேடி வருவதாகவும், வெள்ளை, நீலம், ஊதா மற்றும் ஈழ சிகப்பு உள்ளிட்ட பல வண்ணங்களில் பூக்கள் பூப்பதாகவும் மற்றும் அவை குறைந்தபட்சம் அரை மீட்டரில் இருந்து ஒரு மீட்டர் வரை உயரம் கொண்டவை எனவும் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். ஹட்டன் சமவெளி உலகில் மிக அரிய உயிரியல் சூழல்களுக்குள் ஒன்றாக கருதப்படுகின்றது. இதில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் நீலக்குறிஞ்சி மலர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பூத்ததாகவும் அதன் பின்னர் இவ்வருடம் பூத்துள்ளதாகவும் மீண்டும் இரண்டாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு பூக்கும் எனவும் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா ஹட்டன் சமவெளியில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் நீலக்குறிஞ்சி மலரை காண மக்கள் ஆர்வத்துடன் படையெடுத்து வருவதால் நுவரெலியா, பட்டிப்புல மற்றும் அம்போவலை போன்ற பிரதான வீதிகளில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை சீர் செய்வதற்கு அதிகமான காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பட்டிப்புல காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை பரிசோதகர் அனில் ஜெயசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.